ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் பரபரப்பரன்னு காலையில் வேலைங்க. vendakai போட்டு ஒரு சிம்பிளான அரைச்சி விடாமல் நார்மலாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு more kulambu தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோவக்காய் வறுவல், அப்புறம் கீரை மசியல், பொன்னாங்கண்ணி கீரை மசியல், அவ்வளோதாங்க ஒரு வெஜ் சாலட் என்னையோட சமையல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோவக்காய் வதக்கிட்டு இருக்கேன். கோவக்காய், வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகாய் தூள் நல்லா ஓரளவு வதங்கி எடுத்து, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோர் குழம்புக்கு vendakai, தக்காளி, வெந்தயம், வத்த மிளகாய், கருவேப்பிலை அவ்வளோதாங்க சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். vendakai வந்து தோட்டத்து vendakai ஈஸியாக வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு மோர் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. ரொம்ப சிம்பிள். ஒரு வெளில போயிட்டு வந்து டக்குன்னு ஒரு குழம்பு வைக்கணுன்னா இந்த more kulambu வச்சுக்கோங்க. பாருங்கள், இதை கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா more kulambu ரெடி ஆகிடுதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக மோர் விட்டுக்கலாங்க. ரொம்ப மோர் விட்டிங்கன்னா நேரம் ஆக நமக்கு புளிப்பில்லாத மோர் தான் சேர்க்கணும். நேரம் ஆக ஆக மோர் புளிக்க ஆரம்பித்தா கொஞ்சமாக விட்டுருங்க. அப்புறம் சாப்பிடும்போது கூட ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்காவும் ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக சமையல் முடிஞ்சது. பொன்னாங்கண்ணி கீரை மசியல், கோவக்காய் வறுவல், more kulambu.